நன்றியுணர்வின் சக்தி. வணக்கம் நண்பர்களே, இன்று நிழலை கொடுத்த மரம் என்ற சிறப்பு கதையை கேட்கலாமா? இது ஒரு வேடிக்கையான மற்றும் சிந்தனை மிக்க கதை. இது ஒரு முக்கியமான பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது. நன்றியுணர்வின் சக்தி. நிம்மதியாக உட்கார்ந்து ஓய்வாக உங்களை சிரிக்க வைக்கும் ஒரு கதையை கேட்க தயாராகுங்கள். ஒரு மாலை நேரத்தில், ஒரு சூடான வெயில் நிறைந்த நாளில் பேரரசர் அக்பர் தனது அமைச்சர்களுடன் குதிரை மீது பயணம் செய்து கொண்டிருந்தார். சூரியன் உக்கிரமாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அனைவரும் சோர்வாகவும் தாகமாகவும் உணர்ந்தனர். அவர்களில் பீர்பால் நகைச்சுவையான மற்றும் புத்திசாலித்தனமான மந்திரி. அவர் எப்போதும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் புத்திசாலித்தனமான தீர்வை கொண்டிருந்தார். அவர்கள் தூசி நிறைந்த சாலையில் சவாரி செய்தபோது பரந்த பச்சை கிளைகளைக் கொண்ட ஒரு பெரிய பழைய மரத்தை பீர்பால் கண்டார். அதற்கு அவர், அந்த அற்புதமான மரத்தை பாருங்கள் என்றார். நிழல் தருவதாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது. நாம் ஏன் அதற்கு கீழே சிறிது நேரம் ஓய்வெடுக்கக் கூடாது? அக்பர் புன்னகைத்தார். என்ன ஒரு அற்புதமான யோசனை பீர்பால் என்றபடி அவர்கள் அனைவரும் மரத்தை நோக்கி நடந்து கீழே அமர்ந்தனர். உடனே ஒரு மென்மையான குளிர்ந்த காற்று இலைகளை சுழற்றியது. பறவைகள் மகிழ்ச்சியுடன் பாடின. நிழல் புத்துணர்ச்சியை அனைவரும் உணர்ந்தனர். அதன் கிளைகளின் கீழ் ஓய்வெடுக்கும்போது அனைவரும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தனர். சிறிது நேரம் கழித்து அக்பர் சிந்தனையுடன் மரத்தை பார்த்தார். இந்த மரம் நமக்கு அற்புதமான நிழலை கொடுத்துள்ளது என்று அவர் கூறினார். ஆனால் இதுவரை ஒருவரும் அதற்கு நன்றி சொல்லவில்லை என்றார். அவர் பீர்பாலிடம் திரும்பி, பீர்பால், போய் மரத்திற்கு நன்றி சொல்லுங்கள் என்றார். இந்த யோசனையை பார்த்து அனைவரும் சிரித்தனர். ஆனால் பீர்பால் அமைதியாக மரத்தின் அருகே நடந்து சென்று வணங்கி, அன்புள்ள மரமே, சூடான சூரிய ஒளியின் கீழ் எங்களுக்கு நிழலையும் ஆறுதலையும் அளித்ததற்கு நன்றி என்றார். உங்களுக்கு வயதானவுடன் ஒரு நாள் மக்கள் விறகுக்காக உங்களை எரிக்கலாம். இருப்பினும் நீங்கள் தேவைப்படுபவர்களுக்கு தொடர்ந்து அரவணைப்பை வழங்குவீர்கள். அக்பர் புன்னகைத்தார். பீர்பால், நீங்கள் நன்றி சொல்லும்போது கூட ஒரு பாடம் கற்பிக்கிறீர்கள் என்றார். பீர்பால் புன்னகைத்தார். மாட்சிமை பொருந்தியவரே, நமக்கு யார் உதவி செய்தாலும் நாம் எப்போதும் அவர்களை மதிக்க வேண்டும். நமக்கு ஆறுதலையும் அக்கறையையும் அளித்தவர்களை நாம் எப்போதும் மறக்கவே கூடாது என்றார். அப்போது அங்கிருந்த விவசாயி ஒருவர் அருகில் வந்தார். அவர் அக்பரை வணங்கி, மாட்சிமை பொருந்தியவரே, இந்த மரம் என் நிலத்தில் வளர்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் அதன் கீழ் ஓய்வெடுத்ததால் அது ராஜாவுக்கு சொந்தமானது என்று மக்கள் கூறுகிறார்கள் என்றார். அக்பர் அன்புடன் பதிலளித்தார். இல்லை என் நண்பரே, மரம் உங்கள் நிலத்தில் வளரக்கூடும், ஆனால் அதன் நிழல் அனைவருக்கும் பொருந்தும். இது ராஜாவின் மரம் மட்டுமல்ல, அது மக்களுக்கு சொந்தமானது. அதன் நிழல் அனைவராலும் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்றார். விவசாயி புன்னகைத்தார். நன்றி ஐயா என்றார். பீர்பால் அக்பரிடம் கிசுகிசுத்தார். இதுதான் உண்மையான நீதி. ஏதாவது ஒன்றின் பலன்களை அனைவரும் பகிர்ந்து கொள்ளும்போது உண்மையான நேர்மை உள்ளது என்றார். அடுத்த நாள் அக்பர் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு சிறிய செடியை கொடுத்து, யார் தங்கள் செடியை பெற்றாக கவனித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் சிறப்பு வெகுமதியை பெறுவார்கள் என்று கூறினார். அனைவரும் தங்கள் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினர். ஆனால் பீர்பால் வித்தியாசமான ஒன்றை செய்தார். அவர் தனது செடிக்கு தண்ணீர் ஊற்றியது மட்டுமல்லாமல் அதனுடன் மென்மையாக பேசினார், அதை வளர ஊக்குவித்தார் மற்றும் கவனிப்பு மற்றும் நன்றி உணர்வு வார்த்தைகளை கிசுகிசுத்தார். 3 மாதங்கள் கழித்து அக்பர் அந்த செடிகளை அண்டை பார்க்கும்போது 2 செடிகள் வாடிவிட்டன. ஆனால் பீர்பாலின் செடி உயிருற்ற பச்சை நிறமான ஒன்றாக விளங்கியது. அக்பர் வியந்தார். பீர்பால், உங்கள் செடி எப்படி இவ்வளவு அழகாக வளர்ந்தது என்று கேட்டார். பீர்பால் புன்னகைத்தார். மாட்சிமை பொருந்தியவரே, மற்றவர்கள் தண்ணீர் மட்டுமே கொடுத்தனர். நான் செடிகளுக்கு கவனிப்பு மற்றும் நன்றியை வழங்கினேன். நாம் எதையாவது மரியாதையோடும் நன்றியுடனும் நடத்தும்போது அது பலமாக வளரும் என்றார்.
அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். அக்பர் கூறினார், இன்று நீங்கள் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளீர்கள். இந்த மரம் நமக்கு நிழலை கொடுத்தது போல ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கும் மற்றும் உதவும் மக்களுக்கும் பொருட்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்றார். பீர்பால் தலைவணங்கி மேலும் கூறினார், நன்றியுணர்வு என்பது அனைவருக்கும் நாம் வழங்கக்கூடிய ஒரு பரிசு. எப்படி நன்றி சொல்வது என்று தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே சிறந்தவர்களாக வளருகிறார்கள் என்றார். அன்று முதல் அக்பரும் அவரது அமைச்சர்களும் மக்கள், இயற்கை அல்லது தங்களை சுற்றியுள்ள மரங்களிடமிருந்து கூட சிறிய கருணை செயல்களை பாராட்டுவதை நினைவில் வைத்தனர். எனவே நண்பர்களே, பாடம் எளிது. உதவி எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் உங்களுக்கு உதவுபவர்களுக்கு எப்போதும் நன்றியுடன் இருங்கள். ஒரு மரத்தின் நிழல் ஒரு சூடான வெயில் பிற்பகலில் உங்களை குளிர்விக்க முடியும் போலவே, ஒரு எளிய நன்றி ஒருவரின் நாளை பிரகாசமாக்க முடியும். நிழலை கொடுத்த மரத்தின் கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. புன்னகையுடன் இருங்கள், கருணையுடன் இருங்கள். எப்போதும் நன்றி சொல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.
Sakura Genius.